ஏழாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு அதன் குடிமக்களுக்கு அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் பதினான்கு முதல் பதினெட்டு மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது. பொறுத்துக. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சரத்து பதினான்கு. பாகுபாட்டை தடை செய்கிறது. சரத்து பதினைந்து. பொது வேலைவாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. சரத்து பதினாறு. தீண்டாமை ஒழிப்பு. சரத்து பதினேழு. பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. சரத்து பதினெட்டு. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. மக்களாட்சியின் முதுகெலும்பு கட்சிகள். ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவதற்கு வேட்பாளர் குறைந்தபட்சம் ஆறு சதவீத ஓட்டுகளை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் பெற்றிருத்தல் வேண்டும். கட்சி முறைகளின் வகைகள் மூன்று. ஒரு கட்சி ஆட்சி முறை பின்பற்றப்படும் நாடுகளில் பொருந்தாதது லெபானன். இரு கட்சி ஆட்சி முறையை பின்பற்றப்படும் நாடுகளில் பொருந்தாதது ஜமைக்கா. உலகில் அதிக எண்ணிக்கையிலான கட்சிகளை கொண்ட நாடு இந்தியா. கீழ்கண்ட கூற்றுகளில் பொருந்தாதது தேசிய கட்சியை பற்றி கூற்று. கூற்று ஒன்று. மக்களவைத் தேர்தலில் அல்லது நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் ஒரு கட்சி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். ம ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் நான்கு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் மூன்று மாநிலங்களில் இரண்டு சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைத்து தொகுதிகளிலும் குறைந்தது ஐம்பது சதவீத ஓட்டுகளை பெற்றிருக்க வேண்டும். இதில் கூற்று நான்காவது மட்டும் தவறு. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பிராந்திய கட்சி மாநில சட்ட பேரவைக்கான தேர்தலில் செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். மாநில சட்டமன்ற மொத்த தொகுதிகளில் மூன்று சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைத்து தொகுதிகளிலும் குறைந்தது ஐம்பது சதவீத ஓட்டுகளை பெற்றிருக்க வேண்டும். இதில் வந்துட்டு நான்காவது கூற்று மட்டும் தவறு, மற்ற மூன்றும் சரி. ஒரு சி ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிப்பது தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதவி செய் பதிவு செய்தல் கொள்ளுதல் வேண்டும். குறைந்தபட்சம் நூறு உறுப்பினர்கள், அவர்கள் ஒவ்வொருவரும் வாக்காளர் அட்டையை கொண்டிருத்தல் வேண்டும். கட்சி அமைப்பு குறித்த ஆவணத்தை கொண்டிருத்தல் வேண்டும். இதில் தவறான கூற்று குறைந்தது பத்து எம்எல்ஏவை பெற்றிருத்தல் வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டின் தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்படும் சின்னங்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். எதிர்க்கட்சித் தலைவர் கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பார். இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை ஜார்ஜ் கோட்டை. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஆளுநர் ஆவதற்கு முப்பத்தைந்து வயது நிறைவடைந்தவராக இருத்தல் வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக இருபத்தைந்து வயது நிரம்பியிருக்க வேண்டும். சட்ட மேலவை உறுப்பினராக விரும்பினால் முப்பது வயது நிறைவ நிறைவுற்றிருக்க வேண்டும். இதில் நான்கு கூற்று நான்குமே சரி, அனைத்தும் சரி. ஒரு மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக திகழ்பவர் ஆளுநர். மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், உறுப்பினர்கள், மாநில தலைமை தேர்தல் ஆணையர், அரசு பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவராக விளங்குபவர் முதல்வர். அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் சட்டமன்ற கீழவைக்கு பொறுப்பானவர்கள். ஒரு மாநிலத்தின் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் யாரால் நியமிக்கப்படுகின்றனர்? குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி இரண்டு. மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. மாநில அரசு என்பது மாநில அரசின் துறைகள் மற்றும் சட்டமன்றம். முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் ஆளுநர். முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை கட்சியின் தலைவர். அச்சு இயந்திரம் ஹோஹன்ஸ் குட்டன்பெர்க் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று. மக்களாட்சியின் நான்காவது தூண் ஊடகம். அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு முதல் ஆகாசவாணி வானிலிருந்து வரும் ஒலி என்னும் பெயரில் தன் எந்த தனது ஒலிபரப்பை செய்து வருகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மக்களாட்சியின் கிரேக்க சொல்லான டெமோக்ராட்டஸ் என்பதை கிராட்டஸ் என்பதன் பொருள் ஆட்சி. வெகுஜன ஊடகம் என்பது வானொலி மற்றும் தொலைக்காட்சி. பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு. அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் காந்தியடிகள். உலகெங்கிலும் கல்வியறிவற்ற இளையோரில் பெண்களின் சதவீதம் அறுபத்தி மூன்று.
முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. பொறுத்துக. முதன்மை பெண்மணிகள் பற்றி. பிரதம மந்திரி யாருன்னா சிறிமாவோ பண்டாரநாயக. விண்வெளி வாலண்டினா ஜெ தெஸ்கோவா. எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்டவர் ஜான்கோ தபே. ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர் சார்லோட் கூப்பர். இந்தியாவில் முதல் பல்கலைக்கழகத்தை எஸ்என்டிடி மகர்ஷி கார்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கிய இடம் பூனா. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டித். மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் சுஷ்மா சுவராஜ். மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் இருபத்தைந்து வயது என்ற சிறப்பை பெற்றவர் ஹரியானாவை சேர்ந்த சுஷ்மா சுவராஜ். ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் யாருன்னா விஜயலட்சுமி பண்டித். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. முதல் பெண் காவல் காவல்துறை உயர் அதிகாரி லத்திகா சரண் கொடுத்துருக்காங்க, தவறானது. ஏன்னா முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி யாருன்னா கிரண் பேடி. அப்போ முதல் ஒன்றே தவறு. இரண்டாவது வந்துட்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது, இது சரியானது. மூன்றாவது எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பசேந்திரி பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, சரியானது. புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அப்போ இதில் தவறானது யாருன்னா முதலாவது மட்டும்தான், ஒன்று மட்டும் தவறு. ஏன்னா முதல் பெண் காவல்துறை காவல்துறை உயர் அதிகாரி யாருன்னா கிரண் பேடி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல். மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா ஹாகிப் பாத்திமா பீவி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். அனைத்தும் சரி. சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சிதா கிருபாலினி. முதல் பெண் காவல்துறை இயக்குனர் காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் நீதி அமைச்சர் நிதி அமைச்சர் தவறு தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன், சாரி. இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அனைத்தும் சரி.
ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டின் கல்வியறிவு பதினாறு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம். இதில் வந்து பெ ஆண்கள் வந்துட்டு எண்பத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம், பெண்கள் வந்துட்டு அறுபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் வரும் வரும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நான்கு. அடிப்படை நுகர்வோர் உரிமைகள் எட்டு. நுகர்வோருக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பி மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை தீர்க்கும் முகமை தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம். மாவட்ட அளவிலான நீதிமன்றங்கள் இருபது லட்சம் மதிப்புள்ள அளவிலான குறைகளை தீர்க்கும். நவீன தொழில்நுட்பத்தில் நுகர்வோரின் குறைகளை குறித்த நேரத்திலும் பயனுள்ள நிர்வாகத்தையும் நியாயமான தீர்வையும் வழங்குவதற்கு இயற்றப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். திருத்தப்பட்ட நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மாநில நுகர்வோர் மன்ற நீதிமன்றங்களின் அதிகபட்ச வரம்பு ஒரு கோடி ரூபாய்க்கு கீழ். தவறான விளம்பரத்திற்காக மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ஒரு உற்பத்தியாளர் அல்லது ஒப்புதல் அளிப்பதற்கு பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. தேசிய அளவிலான நீதிமன்றம் இந்தியா முழுவதற்கும் குறைதீர் ஆணையமாக செயல்படுகிறது. இழப்பீடு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தால் தேசிய ஆணையம் நுகர்வோர் நீதிமன்றங்களின் உச்ச அமைப்பாகும். இவ்வகை நுகர்வோர் நீதிமன்றங்கள் மிக உயர்ந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஆகும். தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையம் இந்தியாவில் ஒரு பகுதியான நீதி ஆணையமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அமைக்கப்பட்டது. அதன் தலைமை அலுவலகம் புது டெல்லியில் உள்ளது. இந்த ஆணையம் அதனை இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் செயல்படுகிறது. அனைத்தும் சரி. இழப்பீடு கோரப்பட்ட வழக்குகளில் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்குமானால் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அதனை ஏற்கிறது. மாவட்ட நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றம் இழப்பீடு இருபது லட்சம் வரை விசாரிக்க அனு அனுப்பு அனுமதிக்கிறது. அதாவது இருபது லட்சம் வரைக்கும்னா மா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றம், இருபது லட்சத்துக்கு மேல் இருந்துச்சு அப்படின்னா அது மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம். தவறானதை தேர் தேர்க.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு சரி. சட்ட அளவீடு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது சரி. கருப்பு சந்தைப்படுத்தல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு பொருட்களின் க கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று சரி. இப்போ தவறானது வந்துட்டு அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஏன்னா அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இது பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த ஆப்ஷன் த்ரீ வந்துட்டு தவறு, ஆப்ஷன் இ வந்துட்டு தவறானது. பொருட்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சரி. அப்போது தவறானது வந்துட்டு அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதுதான் தவறானது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மாநில சட்டமன்றத்தின் ஓர் ஒருங்கிணைந்த பகுதியாக ஆளுநர் செயல்படுகிறார். மாநில நிர்வாகத்துறையின் தலைவராகவும் மகத்தான அதிகாரங்களை உடையவராகவும் திகழ்கிறார். மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் ஆளுநரின் பெயரால் நடைபெறுகின்றன. மாநில சட்டத்துறையில் இயற்றப்படுகிறது. அனைத்து சட்ட முன் வரைவுகளும் மசோதாக்களும் அனைவரின் அனை அவரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமாகின்றன. அனைத்தும் சரி.